வணக்கம் உறவுகளே, நான் வந்து இப்போ எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் வற்றாப்பளை கோயிலடியில் நிற்கிறேன். இன்றைக்கு வந்து சனிக்கிழமை, நாளண்டைக்கு பொங்கல், வைகாசி பொங்கல் வந்து பெரிய பெரும் திருவிழாவாக தான் நடக்கும். அப்போ நான் வந்து இன்றைக்கு என்னத்துக்கு வந்தேன்னு சொன்னால், இந்த அன்னதான சபைகளில் வந்து இந்த வார ஒரு ஒரு எவ்வளவு லட்சக்கணக்கான மக்கள் வந்தாலும் அன்னதானம் வந்து கொடுத்து கொண்டே இருப்பினோம். அது வந்து நான் அவருக்கா வீடியோ எடுத்து போடணும்னு ஆசைப்பட்டிருந்தேன். அப்போ எனக்கு இன்றைக்கு அது ஒரு சந்தர்ப்பமாக அமைஞ்சு போச்சு. வாங்கோ வீடியோக்கு போகலாம், தட்டாமல் பாருங்கோ. என் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. நல்ல நல்ல வீடியோக்கள் போடுவேன். எங்களோட அழகான கிராமங்களை தொகுத்து தான் இந்த வீடியோக்கள் நான் தருவேன். தயவு செய்து இந்த வீடியோக்களை தட்டாமல் பாருங்க. வாங்கோ வீடியோக்கு போகலாம். இப்படியே வந்து பார்த்தேன் அப்படின்னு சொன்னால், இந்த நுழைவாயில் உள்ளுக்கு போவோம்னு வந்தால் பேனர் ஒன்று கட்டி இருந்தது. அப்போ என்னென்னு கேட்ப வேண்டி போட்டு இதில் வந்து பார்த்தேன், அப்பா ஒரு ஆள் நிற்கிறார், அவரோடையும் கதைப்போம். வணக்கம் அப்பா. முடியுமா?
ஓம் தம்பி. என்னென்றால் நாங்கள் ஆரம்ப காலத்தில் செல்லியா சாமியார் ஆரம்பித்து வச்சது இந்த நடைமுறையை. பின்பு சின்னாச்சி ஆட்சி என்று சொல்லி அவ்வாறு அந்த பெண்கள் வீடுகளிலேருந்து மரக்கறிகள் அரிசிகளை கொண்டாந்து போட்டு கொடுத்து கொண்டு வந்தது. அந்த இதில் தான் கோவிந்தசாமி கண்ணதாசன் என்பவர் அதில் இணைஞ்சு இந்த அன்னதான தொண்டு தொடர்ந்து நடைபெற்று வந்தது. பின்பு மற்றவர்களும் இணைந்து இது ஒரு சபையாக்கணும்னு சொல்லி 85ஆம் ஆண்டு தீர்மானித்து பரிவார சபையிடம் அனுமதி கேட்டு கடிதம் அனுப்பி, அந்த கடிதத்துக்கு அனுமதி வந்ததும் 86ஆம் ஆண்டு 3ஆம் மாதம் 16ஆம் தேதி இந்த கூட்டம் அன்னதான சபையின் முதல் கூட்டம் ஆரம்பமானது. தொடர்ந்து இன்று வரை இந்த அன்னதான நடைமுறை பேணப்பட்டு வருகின்றது.
சரியப்பா. வணக்கம் ராகுல். இப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் கத்தரிக்காய் மூடக்கணக்கில் இருக்குது, வெண்டிக்காய் மூடக்கணக்கில் இருக்குது. அடுத்த விஷயம் வந்து நாளைக்கு தான் எப்படியும் இதெல்லாம் அவிட்டு கொட்டி காற்று பிடிக்க விட்டு வெட்டுவினோம்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன். அடுத்த விஷயம் வந்து பார்த்தீங்களான்னு சொன்னால், இது வந்து வாழ்க்கையில் மறக்க இயலாது. வற்றாப்பளை கோயில் அன்னதான சபையில் அன்னதானம் சாப்பிட்றேன்னு சொன்னால் வாழைக்காய் சம்பல், வாழைக்காய் சம்பல்ட்ட பவர் இவருக்கு எனக்கு தெரியும். நான் அந்த வாழைக்காய் சம்பல் திருப்பி தரமாட்டினோமோட்டு கேட்டு கேட்டு வேண்டிருந்தேன். அது ஒரு நல்ல ஒரு விஷயம். இப்படி தான் இது இருக்கும். மற்றது வந்து இது பருப்பு போல் இருக்குது. அரிசி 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 இதெல்லாம் அரிசி இருக்குது. இதுகளெல்லாம் வந்து அரிசியல்.
இதுகளை பார்த்தீங்கன்னு சொன்னால் இலையில தான் இங்கே கொடுக்குறது. தேக்கம் இலை, தேக்கம் இலைன்னு நினைக்கிறேன். நிறைய மக்கள் வாரதால் இந்த வற்றாப்பளையில் வந்து கூடிய பாகம் என்ன தாமரை இலையெல்லாம் கொடுக்குறது. நானே நிறைய தரம் சாப்பிட்டுருக்கிறேன். இது வந்து தேக்கம் இலை கட்டி வச்சிருக்கிறேன். நிறைய இருக்குது, அது ஒரு தொகையாக இருக்குது. இதுலையும் கொடுக்குறது. இன்னும் நிறைய இலைகள் வெறும் நினைக்கிறேன். ஏண்டா வார மக்களுக்கு கொடுக்குறேன்டா சும்மா சாப்பாடு. பார்க்கலாம் பார்க்கலாம், இன்னும் நிறைய விஷயம் பார்க்கலாம். இது வந்து கிடாரங்கள் எல்லாம் சும்மா குமிச்சு விட்டு கிடாக்குது. வெறும் இப்போ வற்றாப்பளை கோயிலுக்கு வந்து சாப்பாடு கொடுக்குறேன்னா பெரிய ஒரு விருந்து மாதிரி பெரிய ஒரு இதாக தானே கொடுக்கணும். விறகுகள் வந்து மழை பெஞ்சது தானே நேற்று. ரெண்டாலும் விறகுகள் வந்து அப்படியே நிறைய ஒவ்வொரு அடுப்புக்கு ஏற்ற மாதிரி அடுக்கி விட்டுருக்கினேன். ஆனால் கண்டிப்பாக உறவுகளே, நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும். எப்படின்னு சொன்னால் நான் வந்து இந்த வீடியோவை வந்து ஃபுல்லாக வந்து உங்களுக்கு எப்படி தருவேன்னு சொன்னால் கட்டம் கட்டம் பாகம் பாகமாக தான் போடுவேன். நீங்கள் வடிவாக பார்க்கலாம். என்ன காரணம்னு சொன்னால் நான் வந்து ஃபுல் வீடியோக்களாக போட நிறைய பேர் பார்வை குறைவாக இருக்குது, தட்டி விட்டுட்டு போகிற மாதிரி இருக்குது. மழைக்காண்டி எல்லாத்தையும் ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கணும். எவ்வளோ மழை புயல் அடித்தாலும் அன்னதானம் கொடுக்குறது தான். அரிசிகள் எல்லாம் வந்திருக்குது, தேவைக்கு தேவையான மாதிரி வந்திருக்கு. நான் நினைக்கிறேன் இது வந்து ஒரு ஒரு நிதி பங்களிப்புல வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு இடங்களாக வந்து தான் அப்படி அப்படி நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அப்படி தான் இந்த அரிசியல் சாமான்கள் வந்து சேகரித்து செய்கிறவேல். பார்ப்போம். இப்போ இந்த வீடியோவோட சேர்த்து இந்த நிர்வாகக்காரர் வேலோட கதைப்பந்தானே கதைச்சா புல் விவரம் போடலாம். தட்டாமல் பாருங்க வீடியோவை. அப்படியே வெளியில் வந்து பார்த்தேன், விறகெல்லாம் அடித்து கொத்தி கொத்தி அடிக்கி கிடாக்கு. ஒரு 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 மழையை கவர் பண்ணி இங்கே பாருங்க, தரப்பாலெல்லாம் போட்டு மூடி. உண்மையிலேயே ஒரு ஒரு பெருமையான விஷயம். என்ன நிறைய நிறைய விஷயங்கள் இருக்குது. பார்ப்போம் பார்ப்போமே. ஓகே உறவுகளே, இப்போ வந்து என்ன செய்ய போகிறோன்னு சொன்னால் இந்த அன்னதான சபை இது நடத்தின காலப்பகுதியிலிருந்து என்ன மாதிரி இது நடத்தி கொண்டு போகணும் என்றதை வரைக்கும் வந்து இந்த இதில் இருக்கிற அந்த அன்னதான சபையில் இருக்கிற உறுப்பினர் அப்படியே கேட்க போகிறேன். அவருடைய காட்சி ஒரு சில பகிர்வுகளை பகிர்ந்து கொள்ளுவோம். வாங்கோ வீடியோக்கோ போகலாம். வணக்கம் அப்பாக்கள்.
வணக்கம்.
வணக்கம் வணக்கம். என்னென்னு சொன்னால் நான் வந்து உண்மையிலே இப்போ ஒரு யூடியூப் சேனல் ஒன்று ஆரம்பித்தேன். நான் எனக்கு வந்து இப்படியான விஷயங்கள் போடணும் மட்டும் உண்மையிலே பெரிய ஒரு ஆசை. அப்போ வந்தாப்போல் உங்களையும் கதைக்கக்கூடிய மாதிரி ஒரு சந்தர்ப்பம் அமைஞ்சிட்டுது. எல்லாரும் நிற்கிறீர்கள். இந்த அன்னதான சபை வந்து இப்போ 40 வருஷமாச்சா? 40 வருஷமாச்சு. நான் அந்த பேனரில் பார்த்தேன் நான். நல்ல விஷயம். அடுத்த வந்து இதை வந்து இப்படி மெயின்டைன் பண்ணி இப்படி இப்படி செய்தோண்டு போகிறது பெரிய ஒரு வரம் தானே. அதுகளை பற்றி சில கருத்துக்களை நீங்கள் வந்து சொன்னால் உண்மையிலே ஒரு நல்ல ஒரு இதாக இருக்கும். நிறைய மக்களுக்கு போய் சேரும் என்று நான் நம்புறேன். சொல்லுங்க.
1986ஆம் ஆண்டு 3ஆம் மாதம் 16ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட்ட இந்த அன்னதான சபை தொடர்ந்து எதிர்வரும் காலங்களில் தொடர்ந்து 2 வருடங்களுக்கு மேல் பணியாற்றிய தொண்டர்களை உறுப்பினர்களாக கொண்டு விஸ்தரிக்கப்பட்டது. இந்த அன்னதான பணியானது அன்னதான மடம், கலையரங்கு, போலீஸ் ஸ்டேஷன் மடம், பொங்கல் கால காரியாலயம் போன்ற இடங்களிலே நடைபெற்று வந்தது. இதில் தற்காலிக கொட்டைகள் போட்டு எங்களால் கொடுக்கப்பட்டு வந்தது. 2011ஆம் ஆண்டு இடம்பெயர்ந்து நாங்கள் வந்த பின் இந்த ஒரு சாவகச்சேரி டாக்டரின் அனுசரணையுடன் நாங்கள் இந்த பொங்கல் கால அன்னதானத்தை ஆரம்பித்து வைத்தோம். 2011இல் இருந்து யாழ்ப்பாணத்தில் உள்ள மருதனாமடம், சாவகச்சேரி, திருநெல்வேலி போன்ற சந்தைகளில் மரக்கறிகளை வாங்கி வந்து அங்கே உள்ள கடைகளில் அரிசி, பருப்பு, புளி, உப்பு போன்றவற்றை அவர்கள் தருவதை வாங்கி வந்து இந்த பொங்கல் அன்னதானம் ஆரம்பிக்கப்பட்டது. இந்த பொங்கல் அன்னதானத்தை நாம் வருடந்தோறும் அவர்களுடைய அடிப்படையில் எமக்கு உறுதுணையாக செயற்பட்டவர்களில் தேவேந்திரம்புள்ளி என்ற யாழ்ப்பாணத்தில் லொரி முதலாளி முக்கியமாக கருதப்பட வேண்டியவர். அவரின் வழிநடத்தலில், அவரின் ஆலோசனையில், அவரின் அறிமுகமான இடங்களுக்கெல்லாம் நாங்கள் சென்று நிதியை சேகரிப்பதன் மூலம் எமக்கு இந்த பணியை தொடர்ந்தோம். அதன் மூலம் சேமடுவைச் சேர்ந்த இந்த செயற்பாடானது எங்களுக்கு ஒட்டுமொத்தமாக இங்கே வந்து சேரக்கே சின்ன விஷயமாக தெரியும். ஆனால் அந்த ஒவ்வொரு இடத்திலும் எமது தொண்டர்கள் எம்மோடு சேர்ந்த அந்த லொரி முதலாளியாரின் பங்கு பெற்றதுகள் மிகவும் பெரியது.
ஒவ்வொரு வருஷம் இப்படி தான் செய்கிறதப்பா?
ஆமாம், ஒவ்வொரு வருஷமும் இந்த இப்போ இன்றைக்கு நாங்கள் இந்த வருஷத்தை பொறுத்தவரையில் மருதனாமடம், திருநெல்வேலி, சாவகச்சேரி போன்ற சந்தைகளில் இப்போ வித்தியாசம் என்ன, முந்தி நாங்கள் பேக் பிடிச்சு மரக்கறிகளை வாங்கினோம்.
ஆ.
இப்போ அந்த சந்தையில் இருக்கிற ஒரு குறிப்பிட்ட சிலர் அந்த முன்னின்று அந்த நடைமுறையை பேணுற அன்பர்கள், நீங்கள் இருங்கோ நாங்கள் உங்களை சேர்த்து தாரோம் என்று அவர்களே எல்லாம் கொண்டு போய் பேக்கில் கொண்டு போய் ஒவ்வொரு வியாபாரியட்டும் எல்லா மரக்கறிகளையும் போடி வச்சு எங்களுக்கு கட்டி வற்றாப்பளை என்று சொல்லி போட்டு கொண்டு வந்து அடுக்கி விடுவார்கள். நாங்கள் அதை ஏற்றி கொண்டு வருகின்றோம்.
இது வந்து அந்த அந்த மக்கள்கிட்ட ஒரு அன்பளிப்பு தான்.
அன்பளிப்பு தான்.
அடடே, நான் நினைச்சது மேலே இது வந்து ஒரு இதாக வந்து சேர்ற காசு பணத்தை இது பண்ணி போய் வேண்டி கொண்டு வந்து கொடுக்குறோம் அப்படி இல்லை.
இல்லை.
இது வந்து மக்களாக கொடுக்குறது.
மக்கள் தந்த நன்கொடை மரக்கறிகள்.
அட கடவுளே, அம்மளாச்சின்ற ஒரு ஒரு புதுமையை. அது இப்போ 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 40 வருஷம் செய்ய துவங்கின காலத்துலேருந்து இப்படி தான் நடந்துட்டு இருக்கா.
தான் நாங்கள் காசு தாராக்கள்ன்ற காசை வச்சு காணாத அரிசி
சாமான்கள் பண்ணுறது. ஆ ஆ.
இப்போ இந்த பொங்கலுக்கு எங்களுக்கு அந்த சிக்கலே வார இல்லை. ஏனென்னா பொங்கலுக்கு தேவையான மரக்கறிகள் அங்கே இருந்தே வரும்.
இது வந்து இப்போ பொங்கல்னு சொன்னால் பொங்கல் அண்டு மட்டும்தான் கொடுக்குறதோ?
இது பொங்கலுக்குரிய அன்னதானம்.
அன்னதானம் பொங்கல் அண்டு.
அன்னதானத்தை தான் நாங்கள் யாழ்ப்பாணம் போய் சேர்த்து வரோம்.
சரி, இப்போ காலமை மதியம் கொடுக்க வலிக்கிட்டால் இரவு இரவாலாம் கொடுக்குறது.
மதியம் 12 மணி தொடங்கினால் இரவு 1 மணி வரையும் மக்கள் கொடுறதுக்கேற்ப
கொடுத்து கொண்டே இருக்கிறார்.
1 மணி வரையும் கொடுவார்.
நல்ல விஷயம், நல்ல விஷயம். ஏன்னா நானும் சின்ன வயசில் வந்து அந்த நேரத்துக்கு நேரம் சாப்பிட்டு இருக்கிறேன், இந்த டைமுகள் தெரியாது. சரியப்பா, நீங்கள் சொல்லுங்க.
மற்றது யாழ்ப்பாண டவுனில் இருக்கிற பலசரக்கு கடைகள், அந்த அரிசி கூடுதலாக அந்த இடங்கள்ல எங்களுக்கு சேரும் என்றதுதான் எங்கள்கிட்ட வழக்கமான இப்போ ஒரு கடந்த காலங்களில் உள்ள நடைமுறையும் இப்போவும் உள்ளது. இப்போ கொஞ்சம் சுருக்கி இருக்கிறோம். சில நடைமுறைகள் காரணமாக சில எல்லா இடமும் போகாமல் நாங்கள் இந்த சந்தைகளை மட்டும் சென்று சந்தைக்குரிய மரக்கறிகள் கிடைச்சா எங்களுக்கு அன்னதானம் கொடுக்க காணும். அதே போல் இந்த அரிசி தார கடைகளோடு எங்களுக்கு அரிசியும் போதுமான அளவு வரும். இப்போ அதை வச்சு தான் இந்த அன்னதானத்தை இப்போ நாங்கள் பொங்கல் கால நடைமுறையை பேணி வருகின்றோம். மற்றும்படி சில காலப்போக்கில் எங்களுக்கு அம்பாள், இது முழுவதும் அம்பாள் என்று அருள்தான். அவ எங்களுக்கு இந்த கிழமை காசு இல்லை என்று பொருளாளர் சொன்னால் அடுத்த கிழமை அவ ஏதோ ஒரு வழியில் முன்னுக்கு தருவா. இல்லை என்றால் எங்களால் சாமான வண்டி கொடுக்க பண்ணி அடுத்த கிழமை கொண்டு வந்து ஒரு அன்பர் கொண்டு வந்து தரக்கூடிய வழியை அம்பாள் எங்களுக்கு காலங்காலமாக செய்து கொண்டிருக்கின்றார். இதுக்கும் அவ விட்ட வழிதான். எங்களுக்கு நாங்கள் சும்மாவே கேட்டால் தரமாட்டோம். அவன் ஒரு கருணையும் அவன் பேருக்குரிய மகிமையும் தான் ஒவ்வொருத்தட்ட மனதிலும் தோன்றி எங்களுக்கு இதை தரக்கூடியதாக இருக்கின்றது. அதான் நான் சொன்னேன், நாங்கள் நீட்டின காலத்தை நிப்பாட்டி இப்போ அவர்களாக கொண்டு வந்து எங்கள்கிட்ட வானத்தடியில் அடுக்கி ஏற்றி கொண்டு போங்கோன்னு சொல்கிற ஒரு நிலையை அம்பாள் எங்களுக்கு தானத்தில் சிறந்த தானம் அன்னதானம். மகேஸ்வர பூஜை செய்து மகிழ்ச்சி அடைவோம் என்ற தத்துவத்தின் அடிப்படையில் அம்பாள் அடியார்களுக்கு, அம்மன் ஆலயத்தில் வரும் அம்பாள் அடியார்களுக்கு நாம் இந்த அன்னதானத்தை செய்து வருகின்றோம். தொடர்ந்து 52 ஒரு வருடம் முழுக்க வார திங்கட்கிழமைகளிலும் விசேட தினங்களிலும் பொங்கல் தினத்திலும் இந்த அன்னதான பணியை நாங்கள் செய்வது பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம்.
சரியப்பா, சரியப்பா, நன்றி. பார். இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் கத்தரிக்காய் வந்து தெரியணும். என்னென்னு சொன்னால் நல்லது கூடாது அப்படின்றதெல்லாம் வந்து தெரிஞ்சு தான் இதுக்குள்ளே போடணும். வேலியல் வந்து அமோகமாக நடந்துட்டு இருக்குது. பெரும் பெரும் அமோகமாக நடந்துட்டு இருக்குது. இது வந்து உண்மையிலேயே ஒவ்வொரு வாய்க்கும் வந்து எனக்கு தெரிய ஒவ்வொரு தட்ட ஒரு சந்தையில் வந்து ஒவ்வொரு தரம் கொடுக்குறதா இருக்குமென்னு நினைக்கிறேன். ஓ, அப்படிதான் அப்படிதான் இருக்குமென்னு நினைக்கிறேன். இதையும் பாருங்க, அவிட்டு வச்சிருக்கீங்கன்னா கொட்டை போயினா பார்க்கலாம். இது வந்து தனியாக கத்தரிக்காய். இது வந்து ஒவ்வொரு தரம் தாரத.
சந்தைக்கு வேண்டிய ஒவ்வொருத்தரும் தங்கட தங்கட வியாபாரிமே ஒவ்வொன்றா வெண்டிக்காயம் போடுகிறோம், கத்திரிக்காய் போடுகிறோம், வெங்காயம் போடுகிறோம், எல்லாத்தையும் போடுகிறோம். நாங்கள் ஒரு பேக்கில் அப்படியே சேர்த்து இங்கே ஒன்று தான் பிரிக்கிறோம்.
இது வந்து
வந்து ஒவ்வொரு தரம் சந்தையில் தங்கட தங்கட மரக்கறிகளை சேர்த்து எங்களுக்கு இதை வந்து பாரம்பரியமாக அவைகள் தந்து கொண்டிருக்கணும். எங்களுக்கு தர மரக்கறிகள் வந்து இங்கே கொண்டு வந்து கொட்டி தெரியும். நாளைக்கு 12 மணிக்கு தான்.
தேங்காயும் தந்தத?
ஓ, தேங்காயும் தந்திருக்கணும்.
யோசிச்சு பாருங்க, யாழ்ப்பாணத்துல இருந்து தேங்காயும் கொடுத்து விட்டுருக்கேன்.
தேங்காயும் தந்திருக்கணும் யாழ்ப்பாணத்துல இருந்து.
உண்மையிலேயே.
எங்களுக்கு வந்து இது வந்து இங்கே எங்கட மக்கள் வந்து எங்களுக்கு இது பெரிய ஒரு விஷயமா இப்போ நீண்ட காலமாக இதை செய்து கொண்டிருக்கணும் எங்கட மக்கள். எங்களுக்கு இது வந்து யாழ்ப்பாணத்தில்
இதுல வந்து இப்படி இப்படி கொட்டிட்டு நல்லது கெட்டது அதுகளெல்லாம் அடுத்து தெரிவு செய்கிறீங்களா?
தெரிவு செய்கிறோம். இந்த எல்லாத்தையும் எடுக்கணும். ஏன்னாடா அப்ப இதுல வந்து பெருசா வந்து இதுல வந்து சில மரக்கறிகள் வந்து பாவிக்கிறீர்கள் அன்னதானத்துக்கு. அப்ப அதுல வந்து இதுல பாவிக்கக்கூடிய மரக்கறிகளை மட்டும் எடுப்போம் வடிவா. ஏன்னா இந்த அழுகினதுகள் எல்லாம் கழிக்கணுமே.
கழிக்கணும், கழிக்கணும். அது சரி, அது சரி.
அழுகின எல்லாம் கழிக்கணும். மற்ற முக்கியமா இதுல வந்து எங்களுக்கு அவையல் செய்தது வந்து இதுல வந்து நிறைய எல்லாத்தையும் வந்து ஒன்றா கட்டியிருக்கணும். எங்களுக்கு அது பிரச்சனை இல்லை. நாங்கள் அது இங்க தெரிய வேண்டிய பொறுப்பு தானே எங்கட.
அது சரி, அது சரி.
அப்ப அவைகளுக்கு அவைகள் வந்து எங்களுக்கு வந்து இதை தந்திருக்கணும். நாங்கள் இப்ப இது இன்றைக்கு நேற்று இல்லை, அவைகள் வந்து நீண்ட காலமாக தந்து கொண்டிருக்கிறோம். நாங்களும் செய்து கொண்டு
நாங்கள் வேண்டைக்குள்ள
பாரம்பரியம்
ஒவ்வொரு சந்தையிலையும் வேண்டைக்குள்ள அவியல் பல மரக்கறிகளும் வச்சிருப்பினோம். வெங்காயம் வச்சிருப்பினோம், பச்சை மிளகாய் வச்சிருப்பினோம், உருளைக்கிழங்கு இந்த பல மரக்கறிகளும் கிடக்கும். அவியல் என்ன செய்வினோம்னா நாங்கள் பேக்கை பிடிச்ச உடனே எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் அள்ளி போடுவோம்.
அப்படி அப்படி.
ஓ, எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் அள்ளி போடுகிறோம். எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் அள்ளி போடக்குள்ள நாங்கள் பிரிச்சு எடுக்கல தானே.
அது சரியோ.
அப்ப எல்லாத்தையும் ஒரு ஒரு பேக்ல தர தர பக்கத்து பக்கத்து பட்டடைகள் இருக்கும்.
அப்படியே வேண்டி கொண்டு வந்து நீங்க
அப்படியே வேண்டி அப்படியே ஒரு பேக் வந்தோம்னா கட்டி போடுவோம். அப்ப அவளத்தையும் கொண்டு வந்து இங்க கொட்டி போட்டு தரீங்க. இப்ப இங்க தெரிய வருது.
தெரிஞ்சு தெரிஞ்சு எடுக்கிறதா நல்லதான் நல்லதான்.
வேண்டாம், அவியல் வந்து எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் தருவினோம்.
ஆமா.
அப்ப அரைக்கு தாரதை நாங்கள் வேண்டோம். அது அழுகலோ சூத்தியோ நல்லதோ அதுகள் ஒன்று நாங்கள் பார்க்கலாம்.
அப்படி தாரதை வேண்டி கொண்டு
தாரதை பேக்ல போடுறதை நாங்க வேண்ட வேண்டிய பிறகு நாங்கள் இங்கே கொண்டு வந்து கை பார்க்கணும்.
நல்ல இது தாரதே பெரிய ஒரு
ஓ, நாங்க கூடுதலா மூன்று சந்தை பார்க்கணும். நாங்க ஒன்று சாவச்சேரி, மற்றது திருநெல்வேலி, மற்றது மருதனாமடம்.
மருதனாமடம்.
இந்த மூன்று சந்தையிலையும் நாங்கள் போன உடனே அவங்க அதுக்கு இந்த பொறுப்பா நிற்கிறவங்க கூட்டிக் கொண்டு போய் எங்களையும் கூட்டிக் கொண்டு போய் முழு பேரும் போட்டு போட்டு மிரக்கறி பண்ணி கொண்டு இருக்கோம். போட்டு நாங்கள் பேக்கை பிடிக்க பிடிக்க அவங்களும் சொல்லுவாங்க. அந்த பேட்டி கிடக்கு.
சரி உறவுகளை, இதை பாருங்க. என்னன்னு சொன்னால் வேலையெல்லாம் அவிட்டு எல்லாம் தெரிவு செய்து தெரிஞ்சு இந்த மரக்கறிகளை வந்து குறும்பு குறும்பா அடுக்கி இருக்கணும். இது வந்து கத்தரிக்காய் பெரிய ஒரு மலை மாதிரி குமிச்சு விட்டுருக்கு. இந்தியாவில் வந்து உருளைக்கிழங்கு வந்து ஒரு அளவில் இருக்குது, பொய் சொல்லக்கூடாது, அதான் இந்திய ஒரு கொள்கை. மற்றது வந்து அண்ணா, இதுக்கு என்ன பேர்? இது என்ன மரக்கறி? இது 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 என்ன பேர்? இது முள்ளங்கி. முள்ளங்கியா? முள்ளங்கி. இது வந்து நீத்துக்காய். இது வந்து எனக்கு தெரிஞ்ச மரக்கறியை தானே நான் சொல்லுவேன். இது பூசணிக்காய். இது வந்து வெண்டிக்காய். வெண்டிக்காய். இது வந்து மரவள்ளிக்கிழங்கு. மரவள்ளிக்கிழங்கு எல்லாம் இருக்குது. அடுத்தது வந்து அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் தக்காளி பழம். தக்காளி பழம் வந்து பெட்டி பெட்டியாக இருக்குது. பைத்தங்காய் இருக்குது. தெரியும் தானே, அன்னதானத்துக்குரிய அனைத்து மரக்கறியும் இருக்குது. இது புடலங்காய், அங்கால பீட்ரூட், கறிமிளகாய், வெங்காயம், பச்சை மிளகாய், தேசிக்காய் கூட கொடுத்துருக்கு நம்ம மக்கள். இது வந்து உண்மையிலே ஒரு வாழைக்காயோட சேர்த்து வாழைக்காய் தான் மலை மாதிரி இன்னும் கிடக்குது. மக்கள் வந்து உண்மையிலேயே மக்கள் வந்து இவ்வளவு பொருளும் வந்து தானமாக கொடுத்துருக்கணும். அன்னதானம் கொடுக்குறவங்க வந்து மக்கள் வந்து தானமாக கொடுத்துருக்கணும். ஓகே உறவுகளே, பார்க்கலாம் பார்க்கலாம், இன்னும் நிறைய வீடியோ பார்க்கலாம்.